வினைகளை தீர்ப்பவனே உன்னை தேடி வந்தோமே ரங்கநாதா.
தீராத தேடி வந்தோமே ரங்கநாதா.
ரங்கநாதா.
நாராயணா ஹரி நாராயணா நாராயணா ஹரி நாராயணா.
நாராயணா நாராயில் எரி விளையாடு முகமொன்று, ஈசரோடு ஞான மொழி பேசு முகமொன்று,
குன்றுருவவேல் வாங்கி நின்ற முகம்
வந்த முகமொன்று,
அறுமுகமான பொருள் நீயருள வேண்டும் மதியருணாசலம் வந்த பேர்
அருள வேண்டும் மதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே.
தன்னே நன்னே நன்னே நான் நானே நானே நன்னே நன்னே நான்
நன்னே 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 நானா நானே நானே நன்னை நானே நன்னே நானா.
தன்னே நன்னே நன்னே நான் நானே நானே நன்னே நன்னே நான்.
நன்னே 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 நானா.
நன்றி, வணக்கம்,
வாழ்க வளமுடன். Sound service
Ayyappan sound service அவர்களுக்கும் எங்களுடைய கோவை புகழ் ஸ்ரீ அம்மன் கலைக்குழு சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு நமது கலைக்குழுவின் அம்மன் கலைக்குழு யூடியூப் சேனலிலும் நிகழ்ச்சி கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் எங்களுடைய கலைக்குழு சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் போய் சந்திக்க வாய்ப்பு இருக்கும்போது அனைவரும் சந்திப்போம் என்று கூறி அனைவரும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. அப்படியே வரலாம் வாங்க, அப்படியே முன்னாடி வாங்க.